annamalai காரில் சென்றபோது நடந்த சம்பவம், இன்ப அதிர்ச்சி கொடுத்த பள்ளி மாணவன். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai பெரிய அளவில் இளவட்டங்களை கவர்ந்த தலைவராக திகழ்ந்து வருகிறார். அதன் காரணமாகவே அவர் தமிழக பாஜகவின் மாநில தலைவர் ஆனபோது இதுவரை இல்லாத அளவுக்கு ஏராளமான இளைஞர்கள் பாஜகவில் இணைந்தார்கள். அதோடு என் மண் என் மக்கள் பாத யாத்திரைக்கு பிறகு கிராமப்புறங்களிலும் annamalaiயின் மவுசு எகிரத் தொடங்கியது. அதனால்தான் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 18% மேல் ஓட்டுகளை பெற்றது. இப்போது கூட annamalai எந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்றாலும் அவரது பேச்சை கேட்க ஏராளமான இளம் தொண்டர்கள் படையெடுக்கிறார்கள். இந்த நேரத்தில் சென்னையில் annamalai காரில் சென்று கொண்டிருந்த போது அவருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் இன்னொரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. அதாவது annamalai நேற்று சென்னையில் உள்ள ஈஞ்சம்பாக்கத்தில் காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிக்னல் அருகே அவரது கார் மெதுவாக சென்று கொண்டிருந்த போது அந்த காருக்குள் இருப்பதை பார்த்துவிட்டு ஒரு பள்ளி சிறுவன் ஓடி சென்று அண்ணா அண்ணா என்று குரல் கொடுத்தபடி அவரது கார் கதவை தட்டியுள்ளான். அதை பார்த்த annamalai உடனே காரை நிறுத்தி காரின் கண்ணாடியை திறந்திருக்கிறார். அவரை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த அந்த மாணவன், அண்ணா நல்லா இருக்கீங்களா என்று கேட்டுள்ளான். ஒரு பள்ளி சிறுவன் தான் தான் காருக்குள் இருப்பதை பார்த்துவிட்டு கதவை தட்டி உள்ளான் என்பதை பார்த்து பெரும் மகிழ்ச்சி அடைந்த annamalai அந்த சிறுவனுக்கு கை கொடுத்தபடி உன் பெயர் என்ன, என்ன படிக்கிறாய் என்று அன்பாக விசாரித்திருக்கிறார். அதோடு தனது காரில் வைத்திருந்த சாக்லேட்டை எடுத்து அந்த மாணவனிடம் கொடுத்திருக்கிறார். அவரது தந்தையிடம் பையனை கவனமாக அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்துள்ளார் annamalai. ஆனால் annamalaiயை பார்த்துவிட்ட சிலர் செல்ஃபி எடுக்க முயற்சித்துள்ளார்கள். அதற்கு annamalaiயோ, இது டிராபிக் நேரம், போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கும், தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று அவர்களிடம் அவசர அவசரமாக கை குலுக்கிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து உள்ளார். என்றாலும் annamalai தங்களுக்கு கை கொடுத்ததை அங்கிருந்த பலரும் மொபைலில் பதிவு செய்து கொண்டு அது குறித்த வீடியோக்களை இணையதளத்தில் வெளியிட்டுள்ளார்கள். அந்த அளவுக்கு annamalai இளைஞர்கள் முதல் பள்ளி சிறுவர்கள் வரை கவர்ந்த ஒரு சிறந்த தலைவராக இருக்கிறார் என்பதையே இந்த சம்பவம் மேலும் உறுதிப்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, அறிவாலயத்துக்கு அடிக்கப்பட்ட ஆப்பு. mk.stalin தலையில் இடியை இறக்கிய சென்னை உயர்நீதிமன்றம். இனிமேல் அரசியலை செய்ய முடியாத அளவுக்கு போடப்பட்ட அதிரடி உத்தரவு. தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துள்ள ஒரு தீர்ப்பு, நாங்கள் ஜாதி மதம் பாராது அனைத்து மக்களுக்கும் பொதுவான அரசியல் செய்கிறோம் என்று பித்தலாட்டம் செய்து வரும் திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது திமுகவை பொறுத்தவரை நாங்கள் பெரியார் கொள்கையை கடைபிடிக்கிறோம், அதனால் ஜாதி மதம் அனைத்துக்கும் அப்பாற்பட்டவர்கள் நாங்கள் என்று சொல்வார்கள். இன்னொரு பக்கம் நாங்கள் அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானவர்கள் என்றும் சொல்வார்கள். இப்படி கடவுள் மறுப்பு கொள்கை கடைபிடிப்பதாக சொல்லிக்கொண்டு இன்னொரு பக்கம் அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானவர்கள் என்றும் மக்களிடத்தில் ஓட்டு வேட்டை நடத்துவார்கள். திமுகவின் இந்த இரட்டை வேட அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நபர் தாக்கல் செய்துள்ள ஒரு மனு தமிழக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த சந்தோஷ் என்கிற அந்த நபர் தனக்கு ஜாதி மதம் இல்லை என்று சான்றிதழ் வழங்க வேண்டும் என கடந்த 2023ஆம் ஆண்டில் திருப்பூர் மாவட்ட கலெக்டர் தாசில்தாரிடம் விண்ணப்பம் அளித்திருந்தேன். ஆனால் அவர்கள் இப்போது வரை அதை வழங்கவில்லை. அதனால் என்னுடைய இந்த மனுவை பரிசீலித்து ஜாதியும் மதமும் இல்லை என்று சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்துள்ள அந்த மனுவை தெரிவித்திருந்தார். இந்த மனுவை ஏற்கனவே விசாரித்த உயர்நீதிமன்ற தனி நீதிபதி சாதி மதம் இல்லை என்று சான்றிதழ் கொடுப்பதற்கு தாசில்தாரர்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி சந்தோஷ் தொடுத்த அந்த மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்துவிட்டார். என்றாலும் மீண்டும் தற்போது அவர் மேல்முறையீடு செய்திருக்கிறார். இந்த மேல்முறையீட்டு மனு நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அந்த மனுவில் சாதி மதம் இல்லாத சமூகத்தை உருவாக்க நான் விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் எனது பிள்ளைகளுக்கு சாதி மதம் இல்லை என்கிற சான்றிதழ் கொடுக்க வேண்டும். அதோடு அரசாங்கம் சம்பந்தமான எந்த சாதி மத ரீதியிலான சலுகைகளையும் நான் கேட்க மாட்டேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த மனுவை நீதிபதிகள் m.s.ramesh, என். senthilkumar அமர்வு விசாரித்தது. அப்போது அவர்கள் ஒரு புதிய உத்தரவு போட்டுள்ளார்கள். அது என்னவென்றால், இந்த வழக்கே ஒரு முரண்பாடாக உள்ளது. அதே சமயம் சாதி மதம் இல்லை என்று சான்றிதழ் கேட்கும் மனுதாரரின் செயல்பாடு வரவேற்கத்தக்கதுதான். இது ஜாதி பாகுபாடை ஒழிக்கக்கூடிய விஷயம் என்றாலும் கூட இடஒதுக்கீடு என்று வரும்போது கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்களுக்கு இது அவசியப்படுகிறது என்று கருத்து கூறிய நீதிபதிகள் அதையடுத்து சொன்ன ஒரு தீர்ப்பு தான் திமுக போன்ற அரசியல் கட்சிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. அவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், இந்த மனுதாரரின் கோரிக்கைப்படி அவருக்கு ஜாதி மதம் இல்லை என்ற சான்றிதழ் வருவாய்த்துறை அதிகாரிகள் வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்கள். முன்னதாக இதற்கு தமிழக அரசு உரிய அரசாணையை பிறப்பிக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுள்ளது. இது திமுக உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தலையில் இடியை இறக்கியது போன்ற தீர்ப்பாக மாறியுள்ளது. ஏனென்றால் இவர்கள் எல்லோருமே சாதி மதத்தை வைத்துதான் மக்களை துண்டாடி இத்தனை காலமும் அரசியல் செய்து வருகிறார்கள். திமுக கூட பெரியார் கொள்கையை கடைபிடிக்கிறோம், நாங்கள் அனைவருக்கும் பொதுவான அரசியல் செய்கிறோம் என்று சொல்லிக் கொண்டாலும் திரைமறைவில் மக்களை ஜாதி ரீதியாக மத ரீதியாக பிளவுபடுத்தி தான் ஓட்டு வேட்டை நடத்தி வருகிறார்கள். ஆனால் இப்படி நாங்கள் எந்த சாதியும் இல்லை மதமும் இல்லை என்று சான்றிதழ் கொடுக்க தொடங்கினால் ஜாதி மதம் பிடிக்காத அனைத்து மக்களும் அந்த சான்றிதழ்களை வாங்க தொடங்கி விடுவார்கள். அதன் பிறகு அவர்களும் ஒரு அணியாக உருவாகி விடுவார்கள். இப்படி உருவானால் அதை அடுத்து மத ரீதியாக ஜாதி ரீதியாக இவர்கள் வேட்பாளர்களை நிறுத்த முடியாது. அமைச்சரவையில் ஒரு மதத்திற்கும் இத்தனை அமைச்சர், சாதிக்கு இத்தனை அமைச்சர் என்று இவர்கள் ஒதுக்கீடு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். இதனால் கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடிப்பதாக சொல்லிக்கொண்டு ஊரை ஏமாற்றி வரும் திமுகவுக்கு உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு அவர்களின் திரைமறைவு அரசியல் ஆதாயத்துக்கு வேட்டு வைக்கும் செயலாக அமைந்திருக்கிறது. இப்படி சாதி மதம் இல்லாத மக்கள் ஒரு பெரிய அணியாக மக்கள் உருவாகிவிட்டால் அதன் பிறகு இவர்கள் பிரிவினைவாத அரசியல் செய்ய முடியாத சிக்கல் ஏற்படும்.
அதன் காரணமாகவே சென்னை உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு அளித்துள்ள நிலையில் இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் இது குறித்து கருத்து கூறவில்லை. குறிப்பாக முதலமைச்சர் mk.stalin சிறுபான்மையினர், பெரும்பான்மையினர் என்று இந்துக்களையும் கிறிஸ்தவ முஸ்லிம்களையும் பிரித்து அரசியல் செய்து வருகிறார். டாக்டர் ராமதாஸ் வன்னியர் சாதியை வைத்து கட்சி நடத்துகிறார். thirumavalavan தலித் மக்களை வைத்து கட்சி நடத்துகிறார். இன்னும் பல முஸ்லிம்கள் மத ரீதியிலான கட்சி நடத்துகிறார்கள். இப்படி பலரும் மக்களை துண்டாடி அரசியல் கட்சி நடத்தி தங்களது பிழைப்பை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர்களின் தலையில் இடியை இறக்கும் வகையில் ஜாதி மதம் இல்லை என்கின்ற சான்றிதழை வழங்க வேண்டும் என்று அரசாணை பிறப்பிக்க தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவு போட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. என்றாலும் நாங்கள் அனைவருக்கும் பொதுவானவர்கள், சமூக நீதி அரசியல் செய்கிறோம் என்று தம்பட்டம் அடிக்கும் முதலமைச்சர் mk.stalin இதற்கான அரசாணையை பிறப்பிப்பாரா, இல்லை வேறு சில காரணங்களை சொல்லி கிடப்பில் போடுவாரா என்கிற கேள்விகளும் எழுந்துள்ளது. அதே சமயம் உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு உத்தரவு போட்டதை அடுத்து நாங்கள் எல்லாம் இந்த ஜாதி மதத்தை முன்வைத்துதான் எங்களது சாதி மதத்தினரிடம் ஓட்டு கேட்டு கட்சி நடத்தி கொண்டு வருகிறோம். இப்படி சாதியும் இல்லை மதமும் இல்லை என்று சொல்லி எங்களது பிழைப்பிலேயே கை வைத்தால் எப்படி? இந்த மதத்தை வைத்துதானே நாங்கள் வெளிநாடுகளிலிருந்து எங்களுக்கு கோடி கோடியாக பணம் அனுப்புகிறார்கள். மக்களின் கடவுள் நம்பிக்கை போய்விட்டால் நாம் எப்படி பணம் சம்பாதிக்க முடியும் என்பதால் கிறிஸ்துவ பாதிரியர்களும் உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு எதிரான கமெண்ட்களை சோசியல் மீடியாவில் வெளியிட்டு வருகிறார்கள்.
மு.க. ஸ்டாலினை பிளாக்மெயில் செய்யும் கூட்டணி கட்சிகள். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே திமுக செய்து வரும் மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு ஆதரவு கொடுத்து வந்தார்கள். திமுகவுக்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் வெளியிடாத வகையில் இவர்கள் செயல்பட்டு வந்தார்கள். இதன் காரணமாகவே திமுகவை போலவே திமுக கூட்டணி கட்சிகள் மீதும் மக்கள் மத்தியில் அதிருப்தி மனநிலை அதிகரித்து வந்தது. ஆனால் தற்போது தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் மு.க. ஸ்டாலினுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தான் கொடுத்த வாக்குறுதிகளில் 98.5% வாக்குகளை நிறைவேற்றிவிட்டதாக கடந்த ஓராண்டுக்கு முன்பிருந்து கூறி வருகிறார். ஆனால் அப்போதெல்லாம் மு.க. ஸ்டாலினின் இந்த கருத்துக்கு எந்த எதிர்கருத்தும் சொல்லாத கூட்டணி கட்சிகள் இப்போது அதற்கு எதிர்வினையாற்ற தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக விசிகாவின் thirumavalavan, கம்யூனிஸ்ட் கட்சியின் sanmugam ஆகியோர் கடந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்பு மு.க. ஸ்டாலின் கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. குறிப்பாக நீட் தேர்வை ரத்து செய்வதாக சொன்னவர்கள் இப்போது வரை அதை செய்யவில்லை. கேஸ் சிலிண்டர் மானியம் 100 ரூபாய் கொடுப்பதாக சொன்னவர்கள் அதையும் நிறைவேற்றவில்லை. மாதந்தோறும் மின்சார கட்டணம் என்று சொன்னவர்கள் அதையும் கிடப்பில் போட்டுவிட்டார்கள். டாஸ்மாக் கடைகளையும் படிப்படியாக மூடுவோம் என்று சொன்னவர்கள் அதையும் இப்போது வரை செய்யவே இல்லை. இப்படி பல முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகளை மு.க. ஸ்டாலின் நிறைவேற்றவில்லை என்று தற்போது திமுக கூட்டணி கட்சிகளை வெளிப்படையாக விமர்சனம் செய்து அதை மக்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்த தொடங்கிவிட்டார்கள்.
இதற்கு முக்கிய காரணம் வருகிற சட்டமன்ற தேர்தலில் தங்களுக்கு திமுகவிடம் கூடுதலான தொகுதிகளை கேட்பதற்கு இவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். அதன் காரணமாகவே இந்த வாக்குறுதிகளை நினைவுபடுத்தி மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிளாக்மெயில் செய்யும் துணியில் பேசி வருகிறார்கள். திரைமறைவில் திமுகவுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் இடையே தற்போது சலசலப்பு நிலவ தொடங்கியிருக்கிறது.